அன்பிற்கினிய நண்பர்களே, இது என் கருத்துக்களை அண்ணாமலை ரசிகர்களே இது நியாயம்தானா என்கிற தலைப்பில் பதிவிடுகிறேன். மிகச்சிறிய பதிவு, தவிர்க்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் தவிர்ப்பது தர்மமல்ல என்பதனால் எல்லோருக்கும் எல்லாமும் புரிந்து கொள்ள வேண்டும், யாரையும் குறை சொல்வது தவறு என்றவர்கள் உணர்ந்து திருந்த வேண்டும் என்கிற நல்லெண்ணத்தில் மட்டுமே, யார் மீதும் காழ்ப்புணர்ச்சியில் இல்லை. என்னுடைய போன பதிவை ஒரு 49,000 பேர் அலட்சியம் வேண்டாம் அண்ணாமலை என்கிற தலைப்பில் பார்த்திருக்கிறார்கள். குறைந்தது பாதி பேர் அண்ணாமலையினுடைய ரசிகர்கள் தொண்டரடி பொடியாழ்வார்கள். தவறில்லை. ஒரு தலைவனுக்கு ரசிகர்களும் இருக்க வேண்டும், தொண்டர்களும் இருக்க வேண்டும். ஆனால் ஒரு பார்த்தவர்களில் ஒரு 49,000 சொச்சம் பேரில் ஒரு 3ல் 2 பேர் என்னுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டார்கள். முற்றிலுமாக முழுவதுமாக இல்லாவிட்டாலும் நான் சொல்வது தவறல்ல என்கிற அளவில் அதை புரிந்து கொண்டார்கள். பாராட்டவில்லை என்றாலும் கூட பக்குவமாக கையாண்டார்கள். ஒரு 3ல் 1 பங்கு பேர் ஏனையோர்களைப் போல் என் தாய் தந்தையரையெல்லாம் திட்டவில்லை என்றாலும், அவர்கள் ஒழுக்கத்தையெல்லாம் சந்தேகப்படவில்லை என்றாலும், அவர்கள் நான் திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்தவன் அல்லது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்தவன், எனக்கு இந்த அவர் முதலமைச்சராகிவிடக்கூடாது என்கிற உள்நோக்கம் இருக்கிறது. யார்? அண்ணாமலை. அதனால்தான் அப்படி ஒரு மாபெரும் தலைவரை போய் ஒரு மிக சாதாரணமான நக்குனியோண்டு எம்பிக்கு நிற்கச் சொல்கிறேன், அவருக்கு தவறான யோசனையை சொல்லுகிறேன், அவரை கெடுக்க முயல்கிறேன், அவர் அரசியல் வாழ்வை அழிக்க முயல்கிறேன் என்றெல்லாம் கூட கணக்கிலே என் மீது குற்றச்சாட்டுக்களை நக்கலாகவும் கிண்டலாகவும் நயவாகவும் சொல்லியிருக்கிறார்கள். பதிவுகளை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இவையெல்லாம் எனக்கு பழகி போய்விட்ட காரணத்தால் ஏன் என் நோக்கங்களை சந்தேகப்படுவதுமின்றி என்னுடைய தாயின் கற்பை கூட சந்தேகித்து போடப்படுகிற கருத்துக்களை நான் சிரித்து கொண்டு ஏற்றுக்கொள்கிறேன். ஒருவேளை என்னுடைய தாயின் ஆத்மா எங்கிருந்தாவது இதை பார்த்து வருத்தப்படுமா என்று தெரியவில்லை. இப்படி உயிர் போகிற சூழ்நிலையில், அந்த சூழ்நிலையிலும் தன் மனதுக்கு பேச தோன்றியதை பேச வேண்டும் என்கிற ஒரு மகனை பெற்றெடுத்த தாய்க்கு இதுதான் நேரும். இப்படிப்பட்ட வசவுகள், எள்ளி நகையாடல், ஏளனங்கள் வரத்தான் செய்யும். ஆனால் பெருந்தன்மையோடு என் தாய் தான் பெற்றெடுத்த ஒரே ஆண்மகனை, இதற்கெல்லாம் காரணமாக இருந்தவனை மன்னித்து விடுவார் என்று நம்புகிறேன். எம்பி பதவிக்கு நில்லுங்கள், உங்கள் அரசியல் வாழ்க்கைக்கு நல்லது என்று சொன்னவன் நான். இதற்கு முன்னால் ஒரு 2 மாதத்திற்கு முன்னால் நானே சொல்லியிருக்கிறேன், என்று விடாதீர்கள் என்று. இன்றைக்கு மாறிவிட்ட சூழ்நிலையில் கருத்துக்களை மாற்றியே கொள்ள மாட்டேன் என்று ஒருவன் இருக்குமானால் பிடிவாதத்தோடு, அது ஒரு அடிமையின் பிடிவாதம், கருத்துக்களுக்கு அடிமை, முட்டாள்தனமான பிடிவாதம், இறுகி போன பாறையை போன்ற எதுவும் முளைக்காத, புல் பூண்டு கூட வராத ஈரமில்லாத பிடிவாதம். எனக்கு அது எப்போதும் இருக்கக்கூடாது என்று கரியராமரை வேண்டிக் கொள்ளுகிறேன். அப்படி நான் அவரை கெடுக்கிறேன் என்றெல்லாம் என் மீது அன்போடு லட்சார்ச்சனை நடத்தியிருந்தார்கள். இன்றைக்கு எம்பிக்கு அவர் நிற்க வேண்டும் என்று தொகுதியையும் முடிவு செய்திருக்கிற மோடிக்கும் திரு அமித்ஷாவிற்கும் திரு நட்டாவிற்கும் இந்த என் மீது சொல்லப்பட்ட, வாரி இறைக்கப்பட்ட, காரி துப்பப்பட்ட அத்தனை எச்சில்களும் போகாதா? நான் அல்ல, வாரி வழங்கியவர்கள் அண்ணாமலையின் ரசிகர்கள். அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நேர்மையாக கருத்து சொல்லுகிறவர்கள் நீங்கள் ஏளனத்தால் ஒதுங்கி கொண்டு விட்டால் அந்த அவ்வளவும் இன்றைக்கு மோடி நிற்கச் சொல்லுகிற போது இவரும் நான் நிற்பேன் கட்சி ஆணையிட்டால் என்று சொல்லுகிற போது உங்களுக்கும் போகும். நீங்கள் தலைவனாக ஏற்றுக்கொண்டிருக்கிற திரு அண்ணாமலைக்கும் கொஞ்சமாவது அதில் பங்கு போய் சேராதா? யார் காரணம்? தமிழ்மணியா? நீங்கள். உங்கள் அவசரம், அவசர குடுக்கைகள், யார் மீதாவது குற்றம் சொல்ல மாட்டோமா என்று ஆவலாய் துடித்து கொண்டிருக்கிற அரைவேக்காடுகளாகிய சிலர் என் மீது சுமத்திய சாட்டிய குற்றங்கள் அத்தனையும் இன்றைக்கு உங்களை நோக்கி கை நீட்டி கண் சிமிட்டி இறுக அணைத்துக் கொள்ளுகிறது. நாவடக்கம் வேண்டும் யாராக இருந்தாலும். புரிந்து கொள்ளுங்கள், ஒருவரை ஆதரிப்பது வேறு, எதிர்ப்பது வேறு. ஆனால் உள்நோக்கம் கற்பித்து வசவுகளை வாரி இறைப்பதென்பது நண்பர்களே, நீங்கள் உங்களை திருத்திக் கொள்வீர்கள் என்கிற எண்ணத்தோடு இதை முடிக்கிறேன். நன்றி.